நண்பர்களே, நான் உங்கள் இனியவன் இந்திரஜித். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்று வந்து ஒரு உற்சாகமான ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தென்தமிழ் வில்லிசையை உலகம் முழுவதும் கொண்டு செல்லுகின்ற உங்கள் ஜித் டிவிக்கு நீங்கள் தருகின்ற பேராதரவுக்கு மிக்க நன்றி. அந்த வகையில் இன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தென்காசி புகழ் அச்சங்குன்றம் அரசி நம்முடைய இளம் புயல் மாதவி அவர்களுடைய வில்லிசை சென்னையில், நம்முடைய தலைநகர் சென்னையில் தலை நிமிர்ந்து ஒரு வில்லிசை காத்திருக்குது. ஓகே, அந்த வில்லிசையை தான் நீங்கள் பார்க்க போறீங்க இந்த வீடியோவில். சென்னை மணிமங்கலத்தில் ஏற்கனவே அவங்க பண்ணியிருந்தாங்க. அதனை தொடர்ந்து இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ஆதம்பாக்கத்தில் அவருடைய வில்லிசை செம்மையாக ஒரு கல்ச்சுரல் ட்ரஸ்ட்டில் வியாபாரிகள் சங்கம் இணைந்து வழங்கக்கூடிய ஒரு கல்ச்சுரல் ட்ரஸ்ட் சிறப்பான அன்பு நண்பர் செல்வகுமார் அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரில் அந்த நிகழ்வு வந்து இடம்பெற்றுச்சு. தொடர்ந்து இன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆதம்பாக்கத்தில் அவர்களுடைய வில்லிசை சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அந்த வீடியோ தான் உங்களுக்காக நம்ம ஜித் டிவி வழங்க இருக்கிறது. வாங்க வீடியோக்கு போகலாம்.
நினைவு பரிசை வழங்குகிறார் திரு நடராஜன். மகிழ்ச்சி. இப்பொழுது மேலும் தாமதம் செய்யாமல் தென்காசி அச்சங்குன்றம் அரசு இளம்புயல் செல்வி மாதவி அவர்களுக்கு இந்த மேடை ஒப்படைக்கப்படுகிறது. நிகழ்ச்சி நிறைவு செய்யும் வரை அனைவரும் இருந்து பிரசாதம் வாங்கிக் கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டு மீண்டும் நான் நிகழ்ச்சியின் இறுதியில் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
கொஞ்சம் இறங்கு. சரி, போதும் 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 போதும்.
இப்பொழுது மேடை செல்வி மாதவி அவர்களுக்கு ஒப்படைக்கப்படுகிறது. நன்றி.
அல்லல் போம் அல்வினை போம் அன்னை வயற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் குணமான் மருணை கோபுரத்துள் வீற்றிருக்கும் கணபதியை கை தொழுத காப்பே.
ஆபே
வாக்குண்டாம் நல்ல மனதுண்டாம் வாமலராய் நோக்குண்டாம் மேனி நொடுங்காது. பூக்கொண்டு துப்பாய் திருமேனி துன்பிக்கையான் உன் பாதம் தப்பாமல் சார்பார் தமக்கே.
தமகே
வெள்ளை கலையுடுத்தி வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள் அன்னை வெள்ளை. வெள்ளை அரியாசனத்திலே அரசரோடு என்னை சரியாசனத்தில் வைத்த எந்தாயே.
ஹலோ. எந்தாயே
அண்டர்கள் துயரம் தீர அயோத்தி மாநகரில் வந்து பிறந்தோ தண்டகாருண்யம் சென்றே சமுத்திரத்தை ஓரணையாகவே கட்டி கொண்டல் ராவணனை மாய்க்க கோதண்டம் கையில் ஏந்தோ பண்டரி போற்றும் ராமா ராமச்சந்திரா உன் பொன்னடி கமலம்
ஹலோ.
போட்டி போட்டியே நான் படித்தது கணக்காக தான் படிப்பேன்.
போற்றி போற்றி.
ரொம்ப படித்த அப்புறம் அபத்தம் சொல்லிடுவேன். நான் அதனால் கணக்கு பண்ணி படிப்பேன்.
சுந்தரி சவுந்தரி நிரந்தரி
அமையா
சோதியாய் நின்ற உமையே
ஆமோ
சுக்கிரவாரத்தினால் உன்னை தரிசிப்பவர்க்கு அருள் புரிவாயந்தாயே. அத்தி வரதந்தங்கை சக்தி சிவன் ரூபமதி அடியால் நான் சொல்ல திறமோ. இந்த அழகான ஆலம்பாக்கமான நகரத்திலே புகழாக வந்த
வந்தமர்ந்த
என் நம்பிகை அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி
அமையா
அம்பிகை குலசையாளும் முத்தார் அம்மாள் எனக்கு அருள் புரிவார்.
வாயே
சாமி கணபதியே என்கூரு,
உருவாயே
சாமி கணபதியே எங்கூரு, அப்பனை கனவிலையும் நான் மறவேன் குணபதியே ஆறுமுக
உருவாயே அமரலே உகன
சாமி குஞ்சரமே உமைப்பா ராம பாடுவோமே ராமா உன்னை
வாட மவுன்னை
பலகாலம் உமை தொழுவேன் தேடுவோமே ராமா உன்னை நாங்கள் தச்சனா தேசமெல்லாம் நாம் கூறுவோமே ராமா உன்னை, நாம் கூறுவோமே ராமா உன்னை, ஒரு குற்றம் குறை அணுகிறார்
தொழுத மவுன்னையே சுமல்லோ உன்னையே உன்னையே அணுகிறாவல்
நாம் கூறுவோமே ராமா சாமி ஆதியில வேதனாதா, ஆதியில வேதனா, அருள் அம்பலத்தில் ஆடுமை, நீங்க சோதியிலே மாலையர் ராமா துவன்றாமல் நின்றமா அடிமுடியும் தேவிதான் அம்பலவானருட திருப்பாதத்தை
மாலை விகானால் பாதத்தை
நல்ல அருவை நாணலான் சாமி நந்தி தலையை குடமாய் ராமா நெல்வியத்தில் ராமர்வா ஏ இருகையில வீசுகோ ராமா உந்தன் சொல்லை நாங்கள் பாட, உந்தன் சொல்லை நாங்கள் பாட, எனக்கு துணை இருப்பாய் ஹரிராம்.
நாணலாகிய மாகிய மவானோ சிகானோ உங்கள் பாட பாட ஹரிராமோ
உந்தன் சொல்லை நாங்கள் பாட,
அமையா உந்தன் சொல்ல நாங்கள் வாழ எனக்கு துணை இருப்பாய்.
எனக்கு துணை இருப்பாய் ஹரிராமா. தாய கலை மகளே சக்தி மலை கலை மகளே சக்தி மலை மலை மகளே மலையரசனோட திருமா
மகள மல்லை மகள மகள நூலதிருமகள
மலை மகளே மலை அழகு மலை அரசனுட திருமகளே.
தாய கலை மகள மலை மகள மலையரசன் திருமகள வான்மதி அலம்பிகை வந்தருள வேணும் அம்மா இடம் இருக்கும் வனக்கிளி எனக்கு அருள வருவாயம் வளம் இருக்கும் ஈஸ்வரி அம்மா நீ வந்தெனக்கு அருள் புரி என் நெஞ்சு முட்டினா உணர்ந்து நாவு தடுமாடு வேளை நாவு தடுமாறா என் நற்குரலும் அங்கிடாம் என் நெஞ்சதுவும் உணர்ந்திடாம் நினைவு தடுமாறா ஏழைக்கு மனமிறங்கி இசை கருள வருவாயம் நான் தெரியாத கதைகள் எல்லாம் தெரியாத கதைகள் எல்லாம் அம்மா நீ தெரியும்படி வந்தருள்வா.
மகள மகள இகையா உமம்மோ கிளியா வயம்மாவோ சரியா புரிவாவோ உணர்ந்து இளையிலாவோ ராமல் இடாமல் இடாமல் ஆறாமல் இறங்கிய வயம்மாவோ எழல்லா எழல்லாவோ தருள்வாயே
கதைகளெல்லாம் தெரியாத கதைகளெல்லாம் அம்மா தெரியும்படி வந்தருளாம்.
சாமி அரக்கர்களை கருவறுத்த அரக்கர்களை கருவறுத்த
வருகே வருகே ரகுராமோ மணவாள
ரகுராம அன்னை சீதா மணவான் அடியாளுக்கு அருள் புரி சீதையின் மணவான் ஸ்ரீராமச்சந்திரன் சிறுமைக்கினி அருள் புரி கோசலையா திருமகனே கோதண்டனே ரகுராமா கோதண்டனே ரகுரா அப்பனே குழந்தை கிளைய
அருள் புரிவாய நவ்வாளா சந்திரரே அருள் புரிவாய திருமகனே ரகுராமோ ரகுராமோ நீ அந்தருள்வாய.
கோதண்டனே ரகுராமா
அழகு குழந்தைக்கு நீ வந்தருள்வாயே.
தாயே மஞ்சேன முகமலை மஞ்சேன முகமலை மாயந்தங்க மாரியம் மதலைக்கு அருள் புரியும் கண் கொடுத்த காளியம் கதை கருள வேணுமாம் பேரு வச்ச பேச்சியம்மா புத்திரைக்கு வந்தருள் மூணு முகம் கொண்டவளே
மலையே மலையே அரியம்மாள் அருள் புரிவாய அரியம்மோ வேணுமம்மா ஏஜி அம்மாள் வந்தருள்வாய
ஆமா ஆமாம்மா ஓடம்மா
முப்புறத்தை ஆண்டவளே அம்பிகைய முப்பிடாதி அடியாளுக்கு அருள் புரி அம்பிகைய நடிகொள் அடியாளுக்கு அருள் புரி என் தாயே நாகம் எனக்கு அருள வேணுமாமா கலிக்கராட்சி அம்பிகையே கலிக்கராட்சி அம்பிகை தாய கதை கருள
அருள் புரிவாய கொண்டாள் அருள் புரிவாய அகம்மாள் வேணுமம்மோ அம்பிகையே அம்பிகையே வேணுமம்மோ.
கலிக்கராட்சி அம்பிகையே.
ஏ
இந்த ஆனம்பாக்கம் நன்னகரில் ஆனந்தமா கொலுவிருக்கும் ஆனந்தமா கொலுவிருக்கும் குலசையில் அமர்ந்தவன் கடலாண்ட தெய்வமாம் கட்டழகி முத்தாரம் கதை கருள வேணும் அம்மா.
சரி நகரில் அம்மா இருக்கோ வல்லா அம்மா அம்மாள் நம்மோ
காவல்கார கருப்பசாமி காவல்கார கருப்பசாமி ஏ கதை கருள
சாமியே கருப்பசாமியே வேணுமையோ.
என்னுடைய கதைக்கருள வேணும் ஐயோ.
சாமி குருவினோட திருப்பாதத்தை திருப்பாதத்தை என் குருவினோட திருப்பாதத்தை
திருப்பாதத்தை அதை திருப்பாதத்தை
கொண்டேனையா என் சீரசி.
நதியஞ்சீரதில்
இங்கே வந்த வந்த சபையோர்க்கெல்லாம் இனி வர போற பெரியோர்க்கெல்லாம்
சபையோர்க்கெல்லாம் எல்லாம் பெரியோர்க்கெல்லாம் ஏறுவாறு பேரும்
வணக்கம் செய்த மாறு பேரும் கூடியிருக்கும் பெரியோர்க்கெல்லாம்
நாம் பெரியோர்க்கெல்லாம்
கூட போகும் சபையோர்க்கெல்லாம்
எல்லா சபையோர்க்கெல்லாம்
குழந்தை நான் நமஸ்கரித்த
நமஸ்கரித்தே
ஐயா சபையோர்கள பெரியோர்கள் ஏ சபை நிறைந்த தாய்மார்
ஏழோ மார்கள
ஏ கல்வி கற்ற பெரியோர்கள்
ஒருகளோ
தொழில் படித்த கலைவாங்க
வான்கள
நாம் அழகி மாதவியா உங்க முன்னால்
ரவியாள் முன்னாலே
சாஸ்தாங்கதை சுருக்கா சொல்லி நாங்க சக்தி கதை பாடப்போம்.
சொல்லி போறோம்
சபையோர்கள் கேட்டிடு
இடுவீரே
அரக்கன் கதை சுருக்கா சொல்லி
சொல்லி
அம்மன் கதை பாடப்போர்.
போறோம்
நீங்கள் அனைவரும் கேட்டிடு
இடுவீரே
நான் பாடுகிற பாட்டதீர ஒரு பழுது குச்சா வந்துட்டா
அதில இட்டாலோ
உங்க பாலகி போல் என்ன வேண்டும்?
வேண்டும்
நான் சொல்லுகிற சொல்லாதே
நீலை
அப்படின்ட்டு
ஒரு சொல் குறைகள் இருந்துட்டா சொந்த குழந்தை போல என்ன வேண்டும்?
டாலும் வேண்டும்
அறிந்து நான் பாடிட்டான், நான் அறியாமல் பாடிட்டான்,
டாலோ டாலும்
தெரிந்து நான் பாடிட்டான், இல்லை தெரியாமல்
டாலோ
ஐயா வாங்க.
பாடிட்டான்.
டாலோ
ஆறு பிள்ளையின் ஒரு குற்றம், ஆறு பிள்ளையின் ஒரு குற்றம், எங்களை ஆதரிக்க வேணும் ஐயா.
குற்றோ குற்றோ வேணும் ஐயா.
ஓ ஆதவரன் ஒரு கூட்டம் அமையா அருள்வேலன் ஒரு கூட்டம் எங்களை ஆதரிக்க வேணும் ஐயோ.
என்னோட மைக்க மெயினா வைங்க, கொஞ்சம் குறைங்க,
ஏ ஏ
சபையோர்களே, பெரியோர்களே,
பெரியோர்களே,
சபை நிறைந்த என் தாய்மார்களே,
தாய்மார்களே,
பெரியோர்கள் சபையோர்கள், என்னை பெற்றெடுத்த தாய்மார்களே, கல்வி கற்ற பெரியவர்களே, தொழில் படித்த கலைவாணர்களே, அதாவது இந்த சென்னை மாநகராட்சியிலே பரங்கிமலை அருகாமையிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த ஆதம்பாக்கமான நகரத்திலே மக்களை காத்து ரட்சித்து என்றென்றைக்கும் கிருபையோடு கொலுவிருந்து வரக்கூடிய சக்தி கொண்டு கொலுவிருக்கும் என் தாயாகப்பட்ட முத்தாரம்மன் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த இடத்திலே, அதாவது இது என்ன மாதம்?
தாய்மார்களே, பெரியவர்களே, கலைவாணர்களே, என்னய்யா நகரத்தில் அமைந்திருக்கின்ற சரி வரக்கூடிய இந்த இடத்துல என்ன இன்னைக்கு வந்தேலி
இது மார்கழி மாதம்.
மார்கழி மாதம். மார்கழி மாதத்திலே இந்த ஆதிப்பாக்கமான நகரத்திலே ஆதம்பாக்கம் வியாபாரிகள் சங்கம் மற்றும் ஆதம்பாக்கம் இசை மன்றம் கல்ச்சுரல் ட்ரஸ்ட் வைத்து நடத்தி வரக்கூடிய இந்த மார்கழி பெருவிழா திருவிழாவை முன்னிட்டு அதிலே ஒரு நாள் நிகழ்ச்சியாக நாமளுடைய வில்லிசையவும் வரவழைக்க வேணும் என்று அன்போடு இந்த இடத்திற்கு இந்த மேடையை நாமளுக்கு அழைத்து நாமளுக்கு வாய்ப்பளித்து உள்ளார்கள்.
ஆமா, இந்த நகரத்துல சரி வரக்கூடிய முன்னிட்டு நிகழ்ச்சியாக வேண்டும் என்று ஆமா அழைத்துள்ளார்கள்.
அதாவது வில்லிசையோ சொல்லிசை என்பார்கள்.
என்ன அது சொல்லி என்பார்கள்.
வில்லிசை அப்படின்னு சொன்னா முத்தமிழ் சேர்ந்ததுதான் இந்த வில்லுப்பாட்டு.
என்னது? வில்லுப்பாட்டு
முத்தமிழும் சேர்ந்ததுன்னு சொன்னா இயல் இசை நாடகம்.
அப்படின்னா இயல் இசை நாடகம்
இம்மூன்றும் இருந்தா தான் இந்த வில்லிசையவே நடத்த முடியும்.
நடத்த முடியும்.
அப்பேற்பட்ட இந்த வில்லுப்பாட்டு எதற்காக இந்த உலகத்திலே தோன்றியது தெரியுமா?
எதற்காக?
அதாவது பெரிய பெரிய திருவிழாக்கள் தெய்வங்களுக்கெல்லாம் நடத்தி வருகிற பொழுது அந்த ஆலயத்திலே எத்தனையோ ஏராளமாகப்பட்ட கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் வைத்திருப்பாங்க.
அம்மா வச்சிருப்பாங்க.
அப்ப எத்தனையோ கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் இருந்த போதிலும் ஒரு தெய்வத்தினுடைய திருப்புகழை நாம எடுத்து சொல்ல வேண்டுமானால் இந்த வில்லுப்பாட்டு இருந்தா தான் முடியுமா?
இருந்துட்டாலும் வில்லுப்பாட்டுக்காரங்க தான் எடுத்து சொல்ல முடியும்.
இப்போ பாட்டு கச்சேரி வச்சா அவங்க சினிமா பாட்டும் போடுவாங்க, தெய்வத்தினுடைய பாட்டும் பாடுவாங்க.
பாடுவாங்க
மற்றபடி கரகாட்டம் வைத்திருந்து அவங்களும் சினிமா பாட்டும் பாடுவாங்க, தெய்வத்தின் பாட்டும் பாடுவாங்க.
பாடுவாங்க.
ஆனா ஒரு அம்மன் முத்தாரம்மன் இருக்கிறா அப்படின்னு சொன்னா அந்த அம்மா ஏன் பிறந்தா, அந்த அம்மா எப்படி பிறந்தா, இந்த உலகத்தில் எதற்காக அந்த அம்மா அவதாரம் செய்தா, நமக்காக அவள் என்னெல்லாம் செய்திருக்கிறா, அவ ஏன் கைலாசம் விட்டு இந்த பூலோகத்துக்கு வந்தா நம்மெல்லாம் ஏன் அவளை வச்சு கும்பிட்டு கொண்டு இருக்கிறோம்
சரி, அப்படின்னா எப்படி பிறந்தாள்? அம்மா செய்தாள், மக்களுக்கு என்ன நன்மை செய்தாள், அம்மா திருநீரை நம்ம எதுக்கு பூசணும், குங்குமத்தை எதுக்கு நம்ம வைக்கும்?
அப்படின்னு ஒரு தெய்வத்தினுடைய திருப்புகழை எடுத்து சொல்லணுமானா இந்த வில்லுப்பாட்டு இருந்தா மட்டும்தான் முடியும்.
வில்லுப்பாட்டில் தான் எடுத்து சொல்ல முடியும்.
அப்பேற்பட்ட இந்த வில்லிசையை எங்களுடைய தென் மாவட்டங்களில் மட்டுமே இருந்து வரக்கூடிய இந்த வில்லுப்பாட்டு நான் படித்த நாள் முதலாக எனக்கு நான் மேடைக்கு வரும்போது கூட அம்மா கூட சொன்னாங்க.
வில்லிசையை வில்லுப்பாட்டு. ஆமா
அவங்க சொன்ன மாதிரி
சரி
தான் வில்லுப்பாட்டு நான் படிக்க ஆரம்பித்த நாள் முதலாக எனக்குள்ள இருந்த ஒரு ஆசை என்னன்னா, நான் பார்த்த வரைக்கும் தென் மாவட்டத்தில் மட்டும்தான் வில்லுப்பாட்டு இருக்குன்னு நான் தெரிந்து கொண்டேன்.
என்னய்யா என்ன என்ன? ஆமா, தென் மாவட்டத்திலாம் உண்டு.
அதற்கு பின்னால மற்ற மாவட்டங்கள் வடக்க வர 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 எந்த மாவட்டங்களுமே இந்த வில்லுப்பாட்டுன்னா நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கு.
ஆமா, இருக்கின்றது.
இந்த வில்லுப்பாட்டு யாரும் பார்த்ததும் இல்லை.
கிடையாது.
அப்படி இருப்பதனால இந்த வில்லுப்பாட்டு எங்கெல்லாம் இல்லையோ, எந்த மாவட்டங்களிலெல்லாம் இல்லையோ அங்கெல்லாம் இந்த வில்லுப்பாட்டு தெரியக்கூடிய அளவுக்கு நம்ம படிக்கணும்னு சொல்லித்தான் நான் ஆசைப்பட்டு இந்த வில்லுப்பாட்டு படித்தேன்.
என்னய்யா? ஆமா, இல்லையோ ஆமா, ஆசைப்படுகிறோம்.
அதை போல
என்னய்யா?
என்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி மக்களுடைய ஆதரவும் உங்களுடைய ஆதரவோடும் நான் படித்து கொஞ்ச நாள் கழித்து இப்போ 2-3 வருட காலத்துக்குள்ளாக என்னுடைய ஆசை நிறைவேறி கொண்டே இருக்கிறது.
என்னய்யா? ஆமா, ஆ ஆமா, ரொம்ப
அதுக்கெல்லாம் நீங்க தான் காரணம்.
ஆமா, மக்கள் தான் காரணம்.
அதனால இந்த மேடையை இந்த சென்னை மாநகராட்சிக்கு வரவழைத்த அனைவர்களுக்கும் இந்த சங்கத்தார் அவர்களுக்கும் எங்கள் வில்லிசையின் சார்பாக மிகச் சிறந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு, அதாவது எந்த ஒரு இடத்திலேயும் எந்த ஒரு ஆலயத்திலேயுமே நாமல் முதன் முதலாகவே வில்லிசை ஒன்று ஆரம்பிக்கிறோம்னு சொன்னா அது எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் எந்த ஒரு மேடையாக இருந்தாலும் அந்த ஆலயத்திலே அந்த இடத்திலே முதன் முதலாகவே சாஸ்தாவினுடைய திருக்கதைகளைத்தான் முதலாவது பாட வேண்டுமா?
ஆமாம், ஆ ஆமையா தெரிவித்துக் கொண்டு என்ன ஆமையா சொன்னால் சரி, ஏன் அவருக்கு மட்டும் பாடணும்?
ஏன் அவருக்கு மட்டும் முதன் முதலாக பாடுகிறோம் தெரியுமா?
எதற்காக?
அகில உலகத்திலே கலியுக தெய்வமாகவே பிறந்தவர் ஐயனார் ஒருவர் தான்.
அவர் ஒருவர் தான்.
அப்படின்னா என்ன தெரியுமா?
என்னய்யா?
நாமல் அனைவர்களுமே தாய்க்கும் தந்தைக்கு வந்து பிறந்த சாதாரணப்பட்ட மானிட மனுக்கள்.
உண்மைதான்.
ஆனால் என் சபரிமலை சாஸ்தா ஐயனார் அப்படி கிடையாது.
எப்படியோ?
அரிக்கும் சிவனுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் அப்பாவுக்கு அப்பாவுக்கும் பிறந்த பிள்ளை.
சரி, ஆம்பளைக்கு ஆம்பளை பிறந்த பிள்ளை.
அப்பேற்பட்ட ஹரிஹரபுத்திரன் தருமஞான சாஸ்தா ஐயனார் வந்து பிறந்தாத்தான் அனைத்து தெய்வங்களுமே ஆலயத்திற்கு வரும், இந்த இடத்துக்கும் வருமா.
ஆமையா. ஆமா, அதான் சாஸ்திர விதி.
அதனாலதான் சாஸ்தாவுடைய பிறவியை முதலாவது பாடுவார்கள்.
ஆமா, பாடுவார்கள்.
அப்படி சாஸ்தா ஐயனார் மட்டும் வந்து பிறக்கலைன்னு வைங்க, சாமி பைபாஸ்ல வந்துட்டு பைபாஸ்ல வீட்டுக்கு போயிடும்.
என்னாகும்? ஆமா, ஆலயத்துக்குள்ள வராது. அவர் கதையை படிச்சாதான் மனமகிழ்ந்து வந்து தெய்வங்கள் எல்லாம் அப்படியே ஆடுங்கள்.
சரி.
பிற சாமி எல்லாம் ரோட்டை விட்டு கீழே இறங்கியே வராது.
அதேதான் அதேதான்.
அதனால ஐயனாருடைய திருக்கதைகளை நான்கே வார்த்தையிலே பிறவி செய்துவிட்டு சக்தி கொண்டு கொலுவிருக்கக்கூடிய என் குலசேகர பட்டணத்தில் அமைந்திருக்கும் முத்தாரம்மனுடைய திருப்புகளையே நாங்கள் பாட இருக்கிறோம்.
என்ன சுருக்கமா சொல்லி
யாரு? ஏ நீ யாரு?
அது வேற ஒண்ணும் இல்லை,
கூட்டம் தெரியாம சாமி ஆடுது, நீ யாரு?
தாத்தாவுக்கு முத்தாரம்மன் அப்படின்னு சொன்ன உடனே அம்மா உள்ள அருளா இறங்கி வாரா.
ஓ, அம்மா இறங்கிட்டாலும் மேல.
என்கிட்ட வராத தாயி வராத தாயிங்க.
ஏ தாத்தா, நீ குளிச்சியே 3 மாசம் ஆகுது, உங்ககிட்ட சாமி வரலாமா?
என்ன அப்ப நல்ல டாக்டரை பாரு.
3 மாசம் குளிக்காம இருக்காரோ அப்போ?
அவ ஏன் 3 மாசம் குளிக்கலன்னா
என்ன
எதுக்கு?
அவருக்கு நல்ல நேரமே இல்லைன்னு நானும் ஆச்சியும் சாதகம் பார்க்க போயிருந்தோம்.
ரெண்டு பேரும் போனீங்கன்னா
அப்ப சாதகம் பார்க்கும்போது சொன்னாங்க,
சாதகக்காரர் என்ன
என்னன்னாங்க?
உங்க தாத்தாவுக்கு தண்ணியில ரொம்ப கண்டம் இருக்கு, தாத்தாவை தண்ணி பக்கமே போக சொல்லாத பேத்தின்னு என்னை அனுப்பி வச்சாங்க.
சொன்னாரு? ஓ, தண்ணியில.
அதுதான் நான் துண்டை நினைச்சு நினைச்சு தொடச்சிக்கிட்டாலே இதேன்.
ஆ சரி.
அதை நினைச்சு இவர் குளிக்காமலே துண்டை மட்டும் நினைச்சு தொடச்சுக்கிட்டே வாராரு.
அதேதான்.
அடா கூறு கட்ட மனசு தண்ணியில கண்டோம்னா அப்புறம் குளிக்க முடியாதுல்ல.
ஏ தாத்தா, தண்ணியில கண்டோம்னு அவர் அந்த தண்ணியில கண்டம்னு சொல்லல, தாத்தாவுக்கு இந்த தண்ணியில கண்டோம்னாங்க.
என்ன பிறகு எந்த தண்ணி? ஓ, 12 மணிக்கு திறப்பாங்களா அந்த தண்ணி.
அந்த விவரமே இல்லாம தாத்தா குளிக்காம இருக்கிறார்.
இப்ப 3 மாசம் குளிக்காம இருக்காரு.
நீ அதை நீ முதலே சொல்லியிருக்கலாம்ல, நானும் ஆட்சியும் போனோம்னு.
அப்ப சாமி வர வேண்டியதானே. ஆகையினாலே அப்பேற்பட்ட அம்மனுடைய திருப்புகழை நாங்கள் பாடும் பொழுது பாடும் பாட்டிலே பழுது குற்றங்கள் இருந்தாலும் சொல் குற்றங்கள், இசை குற்றங்கள், கதை குற்றங்கள், எங்கள் கதையிலேயே பொருள் குற்றங்கள், சாரீர குற்றங்குறை இருந்தாலும் சரீர குற்றங்குறைகள் இருந்தாலும் எங்கள் ஆட்கள் அடி தாளங்களில் ஒரு குறைகள் இருந்தாலும் முன் சொல் பின்னால் இருக்கலாம், பின் சொல் முன்னால் இருக்கலாம்.
சரி. அமையா இருந்த போதிலும் ஆமா சரி, ஓயாம அடிக்க முடியாது, அடிக்கும்போது அடிக்க இருந்தாலும் ஆமா இருக்கலாம் இருக்கலாம்.
அறிந்து பாடினாலும் அறியாமல் பாடினாலும், தெரிந்து பாடினாலும் எங்களுக்கு தெரியாமல் பாடினாலும், ஏனென்றால் ஒவ்வொரு புலவர்களும் ஒவ்வொரு விதமாக பாடுவார்கள்.
பாடினாலும் பாடினாலும் என்ன? ஆமையா.
ஒருவரை போலவே இன்னும் ஒருவர் பாட முடியாது.
அதுதானே
நான் எல்லாம் தெரிந்தவளும் அல்ல, அனைத்தையும் கற்றவளும் கிடையாது.
கிடையாது.
எனக்கு என் குருநாதர் கற்றுத்தந்தபடியாகவே உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
பாடுகிறோம்.
உங்கள் வீட்டு பிள்ளை தவறு செய்தால் அதனை எப்படி வீட்டிற்கு அழைத்துச் சென்று அன்போடு ஆதரிப்பீர்களோ அதுபோல் எங்கள் 6 பேர்களையுமே ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமையா. ஆமா. ஆமையா.
பாதி மதி மான் மழுவோம்
ஆமையா
கங்கையோடு பாம்பணிந்து
பாம்பணிந்து
பார்வதியை மனம் புரிந்த
மனம் புரிந்த
ஆதி சிவன் மோகமது கலிதமாகி
அமையா
அச்சுதா என் பெருமான் இருகரத்தினால் எந்த
ஆமோ
சோதி மணி விளக்கு ஒளிர்வு போல் ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூநூல் இலங்க தோன்றி
ஒளிவு போல் இலங்க தோன்றி
மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாக தருமன் ஞான சாஸ்தாக்கள் யார் யாரெல்லாம் வந்து பிறந்தார் தெரியுமா?
ஆமாம். யார் யாரெல்லாம்
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்தன்று பிறந்தார்.
ஆம் பிறந்தார்.
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா?
என்ன கிரகம்?
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
அது உத்திரம்,
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
அது உத்திரம்
பங்குனி மாதம் புதனது
ஆமா, பௌரண பஞ்சமி கடக லக்கணத்தில்
இலக்கணத்திலும்
பௌர்ணம பஞ்சமி கடக லக்கணத்தில்
இங்கிதமாகவே அமிர்த யோகத்தில்
யோகத்திலும்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
அபிரந்தார்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோம்,
அகன்றோம்
கையில பிறந்தவர்க்கு கையனாரு,
அவர் ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்றோம்.
அரன்றோம்
ஆதியில உள்ளவர்க்கு ஐயனாரு.
சாமி ஐயனார் ஐயனார் ஹரிஹர சுதன் ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் சாமி ஐயனார் ஐயனார் ஆரியங்காவ் ஐயனார் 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 குளத்துப்புழ ஐயனார் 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 சொரிமுத்து ஐயனார் ஐயனுக்கும் ஐயனாக தருமஞான சாஸ்தாவாக
ஐயனார் ஐயனார் ஹரிஹரூர் ஐயனார் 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 ஹரிகாவு ஐயனார் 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 சொரிமுத்து ஐயனார் எனக்கும் ஐயனாக
தர்மஞான
ராஜாவாக சாமி பிறந்தாரே.
சுவாமி பிறந்தாரே. சங்கடங்கள் தீர்த்திடவே சாஸ்தா பிறந்தாரே.
தாத்தா பிறந்தாரே, ஐயன் வந்து பிறந்தார் என்று போடுங்கம்மா ஒரு
ஐயன் வந்து பிறந்தார் என்று போடுங்கம்மா ஒரு குலவ, தாய பொன்னான மணிக்குலவ.
மணிக்குலவ முக்கா முக்கா மூணு
முக்கா முக்கா மூணு நேரம் குலவையெல்லாம் போடுவீங்களா?
தெரிஞ்சா தான் போடுவோமே குலம் தெரிஞ்சா.
நீ என்ன தென்காசி மாவட்டம் பக்கம் சுரண்டன்னு வாத்தியோ?
அப்போ நீங்க எல்லாம் குலவை போட மாட்டீங்கன்னு தெரிஞ்சா இங்க தென்காசியில இருந்தாவது நாங்க ஆள் கூட்டு வந்திருப்போம்ல.
நான் சொன்னேன், நீ எங்க கேட்க?
அண்ணாச்சி போட்டாரு குலவை.
பரவாயில்ல, பெண் சிங்கம் போடலைனாலும் ஆண் சிங்கம் குலவை போட்டுச்சு பாத்தியா?
இது கொலவை, சரியான கொலவை.
தாய போடுங்கம்மா ஒரு குலவை, நீங்க பொன்னான மணி குலவை, முக்கா முக்கா மூணு நேரம் முதற் குலவை போடுங்கம்மா, பொன்னால பூநூலா பொன் பதித்த தாமடம்மா, வெள்ளியால பூநூலா வெண்கலத்தால் தாமடம்மா, தங்கத்தால பூநூலா தனி வயிற தாமடம்மா, ஆனப்பட குதிரைப்பட ஐயங்காட்சி பேப்படையா முன்படையா பின்படையா தண்டியலும் பெரும்படையா ஆனப்புலி கூட்டத்தோடு அவதரித்து வாராரே.
பொன்னான மணி கொலவை, முக்கா மூணு நேரம் கொலவை போடுங்கம்மா. ஆல பூநூலா, யால பூநூலா, கால்வடமா, பூநூலா, தனி வயிற தாழ்வடமா, ஆனப்பட குதிரைப்பட, ஐயங்காட்சி வேப்படையும் படையும் பின்படையும் தண்டியலும் பெரும்படையும் ஆனப்புலி கூட்டத்தோடு தரித்து வாராரே.
அரிக்கும் சிவனுக்கும் ஹரிகரபுத்திரனாகவே பிறந்ததினாலே அவர் ஹரிகர சுதனாக ஆனந்த சித்தனாக
ஆமையா, ஆமா,
ஐயனுக்கும் ஐயனாக சபரிமலை சாஸ்தாவாகவே வந்து பிறந்தார்.
நந்தாரே.